நடப்பு IPL தொடர் பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. அனைத்து அணிகளும் வெற்றி கணக்கை தொடங்கியிருந்தாலும் டெல்லி அணி மட்டுமே வீழ்த்த முடியாத அணியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. டெல்லி மட்டுமின்றி குஜராத், RCB, Punjab போன்ற அணிகளும் பலமாக இருக்கின்றன. இந்தச் சூழலில் IPL தொடரின் ஆதிக்கவாதிகளாக அறியப்படும் மும்பை இந்தியன்ஸ் அணி 8வது இடத்திலும், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 9வது இடத்திலும் உள்ளன. கடந்தாண்டு இரண்டாம் இடம் பிடித்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி கடைசி இடத்தில் இருக்கிறது. இந்த மூன்று அணிகளும் தனித்துவமான வழிகளில் பலம் வாய்ந்த அணிகளாக இருந்தாலும் களத்தில் சொதப்பலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருவதே புள்ளிப்பட்டியலின் கடைசியில் இருக்கிறார்கள். அதிலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மிகவும் மோசமான ஆட்டத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகிறது. CSK அணி சேப்பாக்கத்தில் முதல் முறையாக 3 போட்டிகளில் தொடர்ச்சியாக தோற்றிருக்கிறது. IPL வரலாற்றிலும் CSK அணி முதல் முறையாக 5 போட்டிகளில் தொடர்ச்சியாக தோல்வியை பதிவு செய்திருக்கிறது. சேப்பாக்கத்தில் CSK அணியின் குறைந்த ஸ்கோரும் நேற்றுதான் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இத்தனை மோசமான சாதனைகளை CSK அணி ஒவ்வொரு போட்டியிலும் படைத்து வருகிறது. நடப்பு தொடரில் CSK அணிக்கு இன்னும் 8 போட்டிகளே மிச்சம் உள்ளது. இந்த 8 போட்டிகளில் CSK குறைந்தது 7 போட்டிகளிலாவது வெற்றி பெற்றாக வேண்டும். தோனி நேற்று டாஸில் கூறியது போல் இனி ஒவ்வொரு போட்டியும் முக்கியமானதாகும். CSK இனி வந்தால் மலை போனால் என்ற ரீதியில்தான் விளையாட வேண்டும். அதுவும் சேப்பாக்கத்தில் 3 போட்டிகளே உள்ளன. இந்த சூழலில் CSK அணி மொத்தமாக மாற்றம் அடைய வேண்டும். ருதுராஜ் கெய்க்வாட் இல்லாத சூழலில் டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா ஜோடியை தான் ஓபனிங்கில் நம்பியாக வேண்டும். அவர் சிக்சர் அடிக்காவிட்டாலும் பல பவுண்டரிகளை அடிக்கும் திறன் கொண்ட ஒத்தென்டிக் பேட்டர்கள் என தோனி கூறிவிட்டார். எனவே அடுத்த 8 போட்டிகளிலும் இவர்தான் ஓப்பனிங் எனும் பட்சத்தில் நம்பர் 3 ஸ்பாட்டில் இளம் வீரர் ஒருவரை நம்பி களமிறக்க வேண்டும்.